Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம், தொழில்நுட்பம் அப்படிங்கிற டாபிக்ல. ஓகேவா? ஆல்ரெடி நாம அறிவியல், கல்வி, சட்டம், புவியியல், ஊடகம் ஃபுல்லாவே படிச்சாச்சு. நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்கன்னா பிளேலிஸ்ட்ல கலைச்சொற்கள்னே ஒரு டாபிக் இருக்கும், அதுல போய் செக் பண்ணுங்க. ஓகேவா? அண்ட் உங்களுக்கு அந்த pdf வேணும்னாலும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாலிட்டியில உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், முகவுரையிலிருந்து கடமைகள் வரைய pdf ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பாருங்க. அல்காரிதம் அப்படின்னா வழிமுறை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, ஆகுமெண்டட் ரியாலிட்டி மிகை யதார்த்தம், பிக் டேட்டா பெருந்தரவு, பைனரி இருமம், பிட் இரும இலக்கம், பைட் எண்கு, பிராட்பேண்ட் அகலப்பட்டை, பிரவுசர் உலாவி, பக் பிழை, கேட்சி இடைமாற்று நினைவகம், சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் மைய செயலகம், சிப் சில்லு, கிளவுட் கம்ப்யூட்டிங் மேக கணிமை, கோட் நிரல் அல்லது குறிமுறை, கம்பைலர் நிரலாக்கி, கம்ப்யூட்டர் கணினி, சைபர் செக்யூரிட்டி இணைய பாதுகாப்பு, டேட்டா தரவு, டேட்டாபேஸ் தரவுத்தளம், டீபக்கிங் பிழை திருத்தம். அதாவது ப்ரோக்ராம் எழுதுவோம் இல்லையா, நம்ம கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ப்ரோக்ராம்ல ஏதாவது எரர் இருந்துச்சுன்னா அதை நம்ம சரி பண்றதுக்கு பேர் தான் டீபக்கிங். ஓகேவா? பிழை திருத்தம். டெஸ்க்டாப் மேசை கணினி, டிஜிட்டல் எண்ணியல், டவுன்லோட் பதிவிறக்கம், இமெயில் மின்னஞ்சல், என்கிரிப்ஷன் மறையீடாக்கம், கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் வரைகலை பயனர் இடைமுகம், ஹேக்கர் ஊடுருவனர், ஹார்ட்வேர் வன்பொருள், ஐகான் சின்னம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தகவல் தொழில்நுட்பம், இன்டர்நெட் இணையம், கீபோர்டு விசைப்பலகை, லேப்டாப் மடிக்கணினி, லாகின் உள்நுழைவு, லாக் அவுட் வெளியேறு, மெமரி நினைவகம், மானிட்டர் திரை அல்லது காட்சி திரை, மதர் போர்டு முதன்மை பலகை, மவுஸ் சுட்டி, நெட்வொர்க் பிணையம், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இயங்குதளம், பாஸ்வேர்ட் கடவுச்சொல், பெரிஃபரல் புறக்கருவி, பிக்சல் படப்புள்ளி, பிளாட்ஃபார்ம் தளம், பிளக்கின் செருகுநிரல், பாட்காஸ்ட் ஒலிபரப்பு, பிரிண்டர் அச்சுப்பொறி, புரோகிராம் நிரல், புரோகிராமிங் லாங்குவேஜ் நிரலாக்க மொழி, புரோட்டோகால் நெறிமுறை, ரேம் தற்காலிக நினைவகம். அதாவது கம்ப்யூட்டர்ல ரேம் அண்ட் ரோம்னு ரெண்டு டைப் ஆஃப் மெமரிஸ் இருக்கும். ஓகேவா? இதுல ரேம் அப்படின்னா தற்காலிக நினைவகம். ரவுட்டர் திசைவி, ஸ்கேனர் வருடி, சர்வர் வழங்கி, சாஃப்ட்வேர் மென்பொருள், சோசியல் மீடியா சமூக ஊடகம், ஸ்பேம் குப்பை மின்னஞ்சல், ஸ்ப்ரெட்ஷீட் விரிதாள், ஸ்டோரேஜ் சேமிப்பு, டேப்லெட் பலகை கணினி, டெக்னாலஜி தொழில்நுட்பம், டச் ஸ்கிரீன் தொடுதிரை, அப்லோட் பதிவேற்றம், யூஆர்எல் அப்படின்னா யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொகேட்டர், தமிழ்ல இணைய முகவரி, யூஎஸ்பி அப்படின்னா யூனிவர்சல் சீரியல் பஸ், தமிழ்ல பொது தொடர் ஊர்தி, யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னா பயனர் இடைமுகம், யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பயனர் அனுபவம், வீடியோ காணொளி அல்லது ஒளிப்படம், விர்ச்சுவல் ரியாலிட்டி மெய்நிகர் யதார்த்தம், வைரஸ் நச்சு நிரல், விஓஐபி அப்படின்னா வாய்ஸ் ஓவர் இன்டர்நெட் புரோட்டோகால் இணையவழி அழைப்பு, விபிஎன் விர்ச்சுவல் பிரைவேட் நெட்வொர்க் மெய்நிகர் தனிப்பட்ட பிணையம், பிணையம்னா நெட்வொர்க். ஓகேவா? வெப்கேம் வலை கேமரா, வெப்சைட் வலைத்தளம், வைஃபை கம்பியில்லா இணையம், விஜெட் சிறு நிரல் கூறு, வேர்ட் ப்ராசஸர் சொல் செயலி, வேர்ல்டு வைட் வெப் உலகளாவிய வலை, அப்ளிகேஷன் பயன்பாடு அல்லது செயலி, டொமைன் நேம் களப்பெயர், இ காமர்ஸ் இணைய வணிகம், என்கிரிப்ஷன் கீ மறையீட்டு திறவுகோல், ஜிபிஎஸ் அப்படின்னா குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் தமிழ்ல புவிசார் இடங்காட்டி அமைப்பு, ஹோஸ்டிங் வழங்கல், ஐஓடி பொருட்களின் இணையம், மெஷின் லேர்னிங் இயந்திர கற்றல், நெட்வொர்க் செக்யூரிட்டி பிணைய பாதுகாப்பு, ஆன்லைன் இணையத்தில், ஆஃப்லைன் இணையம் இல்லா நிலையில், ஓப்பன் சோர்ஸ் திறந்த மூலம், ரோபோட்டிக்ஸ் தானியங்கியல், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, ஸ்ட்ரீமிங் ஒளிபரப்புதல், சர்வர் ஃபார்ம் வழங்கி பண்ணை, ஸ்மார்ட் போன் திறன்பேசி, சோசியல் நெட்வொர்க்கிங் சமூக வலைப்பின்னல், சாஃப்ட்வேர் அப்டேட் மென்பொருள் புதுப்பிப்பு, சிஸ்டம் அமைப்பு, டெலிகம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு, டோக்கன் அடையாள சீட்டு, ட்ரபிள் ஷூட்டிங் சிக்கல் தீர்த்தல், அப்கிரேட் மேம்படுத்தல், யூசர் அக்கவுண்ட் பயனர் கணக்கு, வியரபிள் டெக்னாலஜி அணியக்கூடிய தொழில்நுட்பம், வெப் பிரவுசர் வலை உலாவி, வெப் சர்வர் வலை வழங்கி, வயர்லெஸ் கம்பியில்லா, ஜூம் பெரிதாக்கு, ஆக்சசபிலிட்டி அணுகல் தன்மை, அனாலிட்டிக்ஸ் பகுப்பாய்வு. ஏபிஐ அப்ளிகேஷன் புரோகிராமிங் இன்டர்ஃபேஸ் பயன்பாட்டு நிரலாக்க இடைமுகம். அவதார் உருவகம். பேண்ட்வித் அலைவரிசை. பிளாக்செயின் தொகுப்புச் சங்கிலி. பாட் தானியங்கி. கிளவுட் சர்வீஸ் ப்ரொவைடர் மேக சேவை வழங்குனர். கான்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் உள்ளடக்க மேலாண்மை அமைப்பு. கிரிப்டோகிராஃபி மறையீட்டியல். கர்சர் சுட்டிக்காட்டி. டேஷ்போர்டு கட்டுப்பாட்டு பலகை. டேட்டா மைனிங் தரவு வெட்டி எடுப்பு. டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட் எண்ணியல் தடம். டொமைன் களம். இ புக் மின் புத்தகம். என்கிரிப்ஷன் அல்காரிதம் மறையீட்டு வழிமுறை. எஃப்ஏக்யூ அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். ஃபோரம் மன்றம். ஃப்ரீவேர் இலவச மென்பொருள். ஜியோ டேகிங் புவி குறியிடுதல். கிராஃபிக்கல் ப்ராசஸிங் யூனிட் வரைகலை செயலகம். ஹோம் பேஜ் முகப்பு பக்கம். ஹாட்ஸ்பாட் இணைய பகிர்தல் பகுதி. ஐகானோகிராஃபி சின்னவியல். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு. இன்னோவேஷன் புதுமை அல்லது புத்தாக்கம். இன்டர்ஃபேஸ் இடைமுகம். இன்ட்ராநெட் உள்ளிணையம். ஐட்ரேஷன் திரும்ப செய்தல். கர்னல் கரு. லேட்டன்சி தாமதம். லெகசி சிஸ்டம் பழைய அமைப்பு. லைசன்ஸ் உரிமம். லோக்கல் ஏரியா நெட்வொர்க் உள்ளூர் பிணையம். மெஷின் கோட் இயந்திர குறிமுறை. மெட்டாடேட்டா மேல் தகவல். மைக்ரோ ப்ராசஸர் நுண்செயலி. மிடில்வேர் இடைநிலை மென்பொருள். மொபைல் நெட்வொர்க் கைபேசி பிணையம். மல்டிமீடியா பல்லூடகம். நேவிகேஷன் வழி செலுத்தல். நோட் முனை. நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு. ஆன்லைன் பேங்கிங் இணையவழி வங்கிச் சேவை. பேட்ச் திருத்த நிரல். பேலோட் பயன் தொகுப்பு. ஃபிஷிங் போலியான மின்னஞ்சல் மூலம் தகவல் திருடுதல். எபிசோட் அத்தியாயம். பிரைவசி தனியுரிமை. ப்ராக்ஸி சர்வர் பதிலி வழங்கி. பப்ளிக் கீ பொது திறவுகோல். குவரி வினவல். கியூ வரிசை. ரியல் டைம் நிகழ்நேரம். ரெஜிஸ்ட்ரி பதிவேடு. ரிமோட் ஆக்சஸ் தொலைநிலை அணுகல். ரெசல்யூஷன் தெளிவுத்திறன். ரூட் வேர். சாஸ் அப்படின்னா சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸ், தமிழில் ஒரு சேவையாக மென்பொருள். சாண்ட்பாக்ஸ் சோதனை சுழல். ஸ்கேலபிலிட்டி அளவிடக்கூடிய தன்மை.
ஸ்கிரிப்ட் நிரலுரு. சர்ச் ரிசல்ட் தேடல் முடிவு. சென்சார் உணர்வி. ஷேர்வேர் பகிர்வு மென்பொருள். சைமுலேஷன் மாதிரி உருவாக்கம் அல்லது உருவகப்படுத்துதல். சோர்ஸ் கோட் மூல நிரல். எஸ்கியூஎல் லாங்குவேஜ் அப்படின்னா ஸ்ட்ரக்சர்டு கொரி லாங்குவேஜ், தமிழில் கட்டமைக்கப்பட்ட வினவல் மொழி. ஸ்பைவேர் ஒற்றறியும் மென்பொருள். ஸ்டோரேஜ் டிவைஸ் சேமிப்பக சாதனம். சப்நெட் துணை பணையம். சப்ஸ்கிரிப்ஷன் சந்தா. சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் கணினி நிர்வாகி. டேக் குறிச்சொல். டார்கெட் ஆடியன்ஸ் இலக்கு பார்வையாளர்கள். டெம்ப்ளேட் வார்ப்புரு. டெர்மினல் முனையம். த்ரெட் இழை. த்ரோபுட் செயல்திறன். டூல்பார் கருவிப்பட்டை. டிராஃபிக் இணைய போக்குவரத்து. டிரான்சாக்ஷன் பரிவர்த்தனை. டிரான்சிஸ்டர் திரிதடையம். ட்ரையல் வெர்ஷன் சோதனை பதிப்பு. டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் இரு காரணி அங்கீகாரம். அன்சப்ஸ்கிரைப் சந்தாவிலிருந்து விலகு. அப்கிரேட் தரம் உயர்த்து. யூசபிலிட்டி பயன்பாட்டு எளிமை. யூசர் ஃப்ரெண்ட்லி பயனர் நட்பு. யூட்டிலிட்டி பயன்பாட்டு நிரல். வேலிடேஷன் சரிபார்த்தல் அல்லது உறுதிப்படுத்துதல். வெண்டார் விற்பனையாளர். வெர்ஷன் பதிப்பு. வியூவர் பார்வையிடுபவர் அல்லது காட்சிப்படுத்துபவர். விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் மெய்நிகர் உதவியாளர். விர்ச்சுவல் மிஷின் மெய்நிகர் இயந்திரம். வல்னரபிலிட்டி பாதிப்பு. வியரபிள்ஸ் அணியக்கூடியவை. வெபினார் இணையவழி கருத்தரங்கம். ஜிப் ஃபைல் சுருக்கப்பட்ட கோப்பு. அக்கவுண்ட் ரெக்கவரி கணக்கு மீட்பு. அடாப்டிவ் லேர்னிங் தகவமைப்பு கற்றல். ஆட் பிளாக்கர் விளம்பர தடுப்பான். அட்வான்ஸ்டு சர்ச் மேம்பட்ட தேடல். அக்ரிகேட்டர் திரட்டி. ஆம்பியன்ட் கம்ப்யூட்டிங் சூழ்நிலை கணினி. அப்ளிகேஷன் சர்வர் பயன்பாட்டு வழங்கி. ஆசெட் மேனேஜ்மெண்ட் சொத்து மேலாண்மை. அசிங்க்ரனஸ் ஒத்திசைவற்ற. ஆடியோ புக் ஒலி புத்தகம். ஆடிட் ட்ரையல் தணிக்கை தடம். ஆத்தென்டிகேஷன் ஃபேக்டர் அங்கீகார காரணி. ஆட்டோமேட்டட் டெஸ்டிங் தானியங்கி சோதனை. பெஞ்ச்மார்க் ஒப்பீட்டு குறியீடு. பிளாக்லிஸ்ட் தடை பட்டியல். பிளாக் வலைப்பதிவு. கேப்ஷன் தலைப்பு. கேரியர் போர்ட்டல் தொழில் வலைவாசல். சர்க்கியூட் போர்டு மின்சுற்று பலகை. கோட் ரிவ்யூ நிரல் ஆய்வு.
கொலாபரேஷன் டூல் ஒத்துழைப்பு கருவி. கான்டென்ட் கிரியேட்டர் உள்ளடக்கத்தை உருவாக்குபவர். கிரிப்டோகிராஃபி அல்காரிதம் மறையீற்று வழிமுறை. டேட்டா பிரீச் தரவு மீறல். டேட்டா கம்ப்ரஷன் தரவு சுருக்கம். டேட்டா இன்டெகிரிட்டி தரவு ஒருமைப்பாடு. டேட்டா பிரைவசி தரவு தனியுரிமை. டேட்டா செக்யூரிட்டி தரவு பாதுகாப்பு. டீசென்ட்ரலைஸ்ட் பரவலாக்கப்பட்ட. சென்ட்ரலைஸ்ட் அப்படின்னா ஒருங்கிணைக்கப்பட்ட, டீசென்ட்ரலைஸ்ட் அப்படின்னா பரவலாக்கப்பட்ட. டீப் லேர்னிங் ஆழ்ந்த கற்றல். டிஜிட்டல் அசெட் எண்ணியல் சொத்து. டிஜிட்டல் டிவைட் எண்ணியல் பிளவு. டிஜிட்டல் சிக்னேச்சர் எண்ணியல் கையொப்பம். டிஸ்க் என்கிரிப்ஷன் வட்டு மறையீடாக்கம். டிராக் அண்ட் டிராப் இழுத்து விடு. டிரைவர் அப்டேட் இயக்கி புதுப்பிப்பு. எக்கோசிஸ்டம் சூழல் அமைப்பு. எத்திக்கல் ஹேக்கிங் நெறிமுறை ஊடுருவல். ஈவென்ட் லிசனர் நிகழ்வு கேட்பவர். எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிரைவ் வெளிப்புற வன்வட்டு. ஃபேஷியல் ரெகக்னிஷன் முக அங்கீகாரம். ஃபைல் எக்ஸ்டென்ஷன் கோப்பு நீட்டிப்பு. ஃபைல் ஷேரிங் கோப்பு பகிர்வு. ஃபிளாஷ் மெமரி ஒளிவு நினைவகம். ஃபாண்ட் ஃபேமிலி எழுத்துரு குடும்பம். ஃபோரம் மாடரேட்டர் மன்ற நடுவர். ஃப்ரண்ட் எண்ட் முன்னிலை. ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் முழு அடுக்கு உருவாக்குனர். ஸோ இதோட நம்ம டெக்னாலஜி சார்ந்த கலைச்சொற்கள் முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.